Kannadasan சொல்லுவார், ஆறு ரூபாய் சம்பளத்துக்கு நான் காரைக்குடியில் மளிகை கடையில் பொட்டணம் அடிச்சிட்டு இருப்பேன். அவரை மாதிரி உண்மையை அப்படியே சொல்கிறது யாராலையும் முடியாது. நூறுரூவா சம்பாரிச்சாதான் நம்ம வாழ முடியும்னு நினச்சி கையில் ஒரு கருப்பு பெட்டியோட கண்ணகி சிலைக்கு கீழே போய் சென்னையில் படுத்திருந்தேன். காவல்துறை அதிகாரி வந்து தட்டி எழுப்புனான். முழிச்சு பார்த்தேன், என்னடா முழிக்கிறேன்னு கேட்டான். தூங்கினவனை எழுக்கணும், முழிச்சான் என்னையா பண்ணுவான்னு கேட்டேன். உடனே சரின்னு சொல்லிவிட்டு கோடம்பாக்கத்துக்கு போனேன். நான் கதை எழுதுறதுக்காக போனேன். அங்கே உனக்கு பாட்டு எழுத தெரியுமான்னு கேட்டான். ஓ, எழுத தெரியுமே அப்படின்னா. என்ன பொழைச்சாகணும், என்ன பேரில் எழுதுறீங்க அப்படின்னா. அப்போ தான் முதல் முதலாக கண்ணதாசனுங்கிற பேரில் எழுதுறேன்னு எல்லாம் இப்படி சொல்லுவாங்களே, கண்ணதாசன் அந்த தாசன் இந்த தாசன், அதனால கண்ணதாசனுங்கிற பேரில் எழுதுறேன்னு. அவர் சொல்கிறாரு, நான் நூறுரூவா சம்பளத்துக்கு போனவன் பாட்டு எழுத ஆரம்பித்தோன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தான். எனக்கு தலகால் புரியல. எப்படியும் லட்சாதிபதி ஆகி தான் காரைக்குடிக்கு போகணும்னு நினச்சேன். திடீர்னு பாட்டு எழுதுறதுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தான். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு லட்ச ரூபா ட்ரெயினில் ஏறி உட்கார்றாரு, ஒரு படத்தை முடிக்கணும், நாலு லைன் எழுதி கொடுத்துட்டு போயா அப்போ தான் என்னால் படத்தை முடிக்க முடியும்னு ஒரு தயாரிப்பாளர் போய் ரயில்வே ஸ்டேஷன் நடந்த கதை. அப்போ நான் சிந்திய ரத்தத்தை ஜீரணித்தே ஒரு சொந்தம் வளர்ந்ததம்மா, அந்த சொந்தத்தை நினைக்கின்ற நேரத்திலே என் ரத்தம் சிந்துதம்மா, சித்தம் கலங்குதம்மான்னு எழுதி கொடுத்தாராம். இதுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தானா. ட்ரெயினில் போகும்போது நினச்சாராம், சரி ஒரு பாட்டுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டோம், கோடீஸ்வரன் நாய் தான் காரைக்குடிக்கு போகணும்னு நினச்சாராம். கோடிகள் குவிந்த பின்னும் இந்த மனம் ஆறுதல் அடைகிறதா என்றால் இல்லை, நோட்டடிக்கிற உரிமையையே கேட்கிறது. இதை யார் சொல்கிறா? கண்ணதாசன் பதிவு செய்கிறார். கடைசியாக பின்னாடி எழுதுறதான் முக்கியம். செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாயன்று மாண்டு போனாள். இந்த பிள்ளையை எதுக்குடா பெற்றோன்னா அவங்க அம்மா செத்து போயிட்டாங்களாம். தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்ற உடம்பிலே உயிர் தந்த இறைவனும் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். தமிழன்னை மட்டுமே உதிரத்தில் என்றுமே உறவாக வந்து நின்றாள். மானுட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு பதிவு செஞ்சவன். இன்னைக்கு வரைக்கும் கண்ணதாசனை பேசாமல் எவனும் பேச முடியாது.